ஒரு அழகான வில்லேஜ் இருந்தது. அந்த வில்லேஜ்க்கு பக்கத்துல ஒரு பெரிய ஃபாரஸ்ட் இருந்துச்சாம். அந்த ஃபாரஸ்ட்ல ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் இருந்துச்சாம். அந்த ஃபாரஸ்டுக்குள்ள யாராவது போனா அந்த மான்ஸ்டர் அவங்கள பிடிச்சு தின்னுடுமா. அந்த வில்லேஜ்ல ஷீலா என்கின்ற ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. அவ ரொம்பவே சுட்டி பொண்ணு. அவ எப்பவுமே துரு துருன்னு இருப்பாளாம். ஒரு நாள் அவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மான்ஸ்டரை பத்தி அவ அம்மா கிட்ட கேட்டாளாம். அவ பேரண்ட்ஸ் அந்த ஃபாரஸ்ட் பக்கம் கூட போகக்கூடாதுன்னு அவளுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அதை கேட்டதும் அவளுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகிடுச்சு. எப்படியாவது அந்த மான்ஸ்டரை பார்க்கணும்னு நினைச்சா. ஒரு நாள் அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேன்னு அவ பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வெளியே போனாளாம். அவ பேரண்ட்ஸும் அவளை விளையாட வெளியே அனுப்புனாங்களாம். அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிக்கிட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாம நைஸா அந்த ஃபாரஸ்டுக்குள்ள போனாளாம். அங்க தனியா போனதுக்கு அப்புறம் அங்க அவ என்ன பார்த்தா தெரியுமா? ஒரு பெரிய மான்ஸ்டர் அவ பக்கத்திலேயே வந்து நின்னுச்சான். அத பார்த்ததும் அவ ஷாக் ஆயிட்டாளாம். அந்த மான்ஸ்டர் அவளை திங்க போறேன்னு சொன்னுச்சான். அவ கிட்ட வந்துச்சான். உடனே அவ என்ன பண்ண தெரியுமா? அந்த மான்ஸ்டர் கிட்ட தைரியமா, ஹாய், என்னது அது? உன் பின்னாடி உன்னை விட பெரிய மான்ஸ்டர் வருது அப்படின்னு சொன்னாளாம். அதை கேட்ட அந்த மான்ஸ்டர், யாரா அது என்னோட ஃபாரஸ்டுக்குள்ள எனக்கு தெரியாம வந்தது அப்படின்னு ரொம்ப கோபமா கத்திக்கிட்டே திரும்பி பார்த்துச்சான். உடனே ஷீலா என்ன பண்ணா தெரியுமா? அவ அங்கிருந்து ரொம்ப வேகமா ஓடி போனாளாம். அந்த மான்ஸ்டரும் அவளை துரத்திக்கிட்டே பின்னாடி வந்துச்சான். ஆனா அது ரொம்ப பெருசா இருந்ததால வேகமா ஓட முடியலையாம். ஷீலா எப்படியோ அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு போயிட்டாளாம். ஓகே கிட்ஸ், இந்த ஸ்டோரியில இருந்து நீங்க என்ன மாரல் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.